வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக பார்க்க உங்களை அழைக்கிறோம். இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. பேங்க் ஹோல்டிங் தொன்னூற்று மூன்று நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் இரண்டு மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் மொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. ஆறு புள்ளி ஐந்து சதவீத துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்து ஐநூற்று எட்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் முன்னூற்று இருபத்தி நான்கு புள்ளி நான்கு ஒன்பது பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம்.
இருப்புநிலை மூலதனம் பதினைந்து புள்ளி ஒன்று நான்கு மூன்று சதவீதம். இது பங்குச்சந்தை மூலதனத்தின் பங்கை விட முப்பத்தைந்து சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் எழுநூற்று முப்பத்தொன்பது புள்ளி ஏழு ஐந்து நான்கு பில்லியன் டாலர் ஆகும். இருப்புநிலை மூலதனத்திற்கான கடன் பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் இருநூற்று இருபத்தெட்டு சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் கடமைகளின் முடிவு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் மார்ச் பத்து ஒன்பது புள்ளி ஆறு என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட ஏழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுடன் பங்கு விலையை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஐம்பத்தாறாயிரத்து எண்ணூற்று அறுபது மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் ஐம்பத்தைந்தாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் இரண்டு புள்ளி ஒன்று ஆகும். ஒன்று புள்ளி மூன்று இன் துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட அறுபத்திரண்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாய்க்கு சந்தை மதிப்பின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இருபத்தெட்டு இரண்டு அறுபத்தேழு பூஜ்ஜியம் மில்லியன். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் இருபத்தேழு ஆறு ஐம்பத்தி மூன்று பூஜ்ஜியம் மில்லியன் ஆகும். இது தற்போதுள்ளதை விட இரண்டு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டியின் மதிப்பீடு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனை வரம்பு இருபது புள்ளி ஒன்று சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக பதிமூன்று புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பன்னிரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட எண்பத்தொன்பது சதவீதம் குறைவு.
நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் மூலதனத்தின் அளவு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு எண்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் நூற்று எழுபத்தொன்பது புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி நூற்று இரண்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் எழுபத்தாறு சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் விற்பனையின் பங்கு எண்ணூற்று தொன்னூற்றொரு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் எழுநூற்று எழுபத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு பதினைந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாய் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவீதத்துடன் ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகள் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவீதம் ஆகும். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். அதேசமயம் துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக இருபத்தெட்டு சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக இருநூற்று பத்து டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்கு விலைக்கான ஒருமித்த மதிப்பீடு தோராயமாக இருநூற்று அறுபத்தொன்பதாயிரத்து டாலர் ஆகும். உண்மையான மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக இருபத்தெட்டு சதவீதம். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் உதவி அமைப்பால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. தற்போதைய வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு நன்றி. GURU.Markets. நீங்கள் உலகம் முழுவதும் உள்ள சிறந்த பார்வையாளர்கள்.